Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். ஐயோ, இப்படி ஒரு படத்தை இத்தனை நாளா பண்ணலேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்றேங்க. ஏன்னா இந்த படத்துல வர பொண்ணோட கான்பிடன்ஸ் லெவலை பார்க்கணுமே. ஓடுறதுக்கு எங்கேயுமே இடம் இல்லைனாலும் அந்த பொண்ணு கடைசி வரையும் போராடி எப்படி அந்த இக்கட்டான சூழ்நிலையில இருந்து தப்பிக்கிறான்றதை பார்க்கும்போது, ச்சே நம்மளாம் என்னடா கஷ்டப்படுறோம், இதை பார்த்து கத்துக்கணும்டா அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே அதை தான் சொல்லுவீங்க. படத்தோடைய பேரு த லெஜ். இது 2022ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு செம்மையான ஹாலிவுட் படம். கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பொண்ணுங்க கிளிஃப் ஹேங்கர்ஸா இருக்காங்க. அப்படின்னா இந்த மலையெல்லாம் ஏறுவாங்க பாத்தீங்களா, அந்த வேலையை அவளுங்க ப்ரொஃபஷனலா பண்ணிட்டு இருக்காளுங்க. இப்படி இருக்கிற சமயத்துல 4 ஆம்பளைங்க இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் துரத்திட்டு வராங்க. அதுல சில பல சம்பவங்கள்லாம் நடக்குது. கடைசியா ஒரு பொண்ணு மட்டும் அந்த 4 பேர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு 10,000 அடி இருக்கிற ஒரு மலையை ஏறுறாங்க. அதுவும் சாதாரணமா ஏறலீங்க, எந்த ஒரு சேஃப்டி டிவைஸும் இல்லாம ஏறுறா. அவ ஏன் இவனுங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும், அப்படி அவனுங்க என்ன இந்த பொண்ணுங்களுக்கு செஞ்சாங்க, கடைசியில இந்த பொண்ணு தப்பிச்சாலா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் நம்மளே அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் நம்மளும் அந்த மலையில ஏறுற மாதிரி ஒரு ஃபீலை வர வச்ச படம் தாங்க. வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்ட் கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே உடனுக்குடன் வந்து சேரும். உங்களோட தமிழ் நண்பனோட வாய்ஸுக்காக ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க இப்ப நம்ம இந்த வீடியோ பார்க்க போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு பெரிய மலைத்தொடரை காட்டுறாங்க. அங்க நிறைய கிளைம்பர்ஸ் எல்லாம் அந்த மலைகளை ஏறிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு ரெண்டு பொண்ணுங்க அந்த மவுண்டனை ஏறுறதுக்காக கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. கெலி அண்ட் சோஃபி ரெண்டு பேருமே தங்களோட வெக்கேஷனுக்காக அந்த மலை ஏறுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த மலையோட உயரம் 10,000 அடிங்க. கெலி தன்னோட கழுத்துல இருக்கிற லாக்கெட்டை கட்டும் போது நமக்கு அவளும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் மலை மேல இருக்க மாதிரி ஒரு விஷுவல் காட்டுறாங்க. அவளும் அந்த லாக்கெட்டை பேக்ல போட்டுக்கிறா. அதே நேரத்துல அந்த காட்டேஜுக்கு வெளியே 4 ஆம்பளைங்க ஒரு கார்ல வந்து இறங்குறாங்க. இவனுங்க போடுற சத்தத்தை கேட்டு அந்த பொண்ணுங்களும் வெளியே வந்து பாக்குறாங்க. அந்த 4 பேர்ல ஜாஷ்னு ஒருத்தன் அங்க இருக்கிற சோஃபிய பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி காட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த ஜாஷுங்கிறவன் இந்த பொண்ணுங்க தங்கின காட்டேஜுக்கு வந்து சோஃபி கிட்ட வழிஞ்சு பேச ஆரம்பிக்கிறான். அவன் அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் ஈவினிங் அவங்க பண்ண போற பார்ட்டிக்கு இன்வைட் பண்றான். ஆனா கெல்லி முடியாதுன்னு தலையாட்டும் போது சோஃபியும் எங்களால முடியாதுன்னு சொல்லிடுறா. அந்த 4 ஆம்பளைங்கள்ல ஜாக்குன்னு ஒருத்தன் பனி அதிகமா பெய்யறதுனால அந்த மலையில ஐஸ் எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்றத சொல்றான். ஜாஷோட கேரக்டர் இந்த 4 பேருக்குமே பிடிக்காத மாதிரி தான் காட்டுறாங்க. ஏன்னா அவன் எப்ப பார்த்தாலும் கேவலமான ஜோக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு எல்லாரையும் கலாய்ச்சிட்டு இருக்கான். இதனால அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்டு டெய்லரும் கடுப்பாகிறான். இதுல இருந்து நமக்கு ஜாஷ் ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இல்லைன்றத காட்டுறாங்க. அவன் எப்ப பாரு ஒரு மாதிரி அரகண்டாவே பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். இப்போ அந்த கேபின்குள்ள சோஃபி கெலி கிட்ட ஒரே ஒரு பார்ட்டி தானே, நம்ம போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம், நாளைக்கு நம்ம கண்டிப்பா மலை ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை சொல்லியே எப்படியும் அந்த பொண்ணை அவ கன்வின்ஸ் பண்ணிடுறா. இப்போ நைட் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு அந்த பொண்ணுங்க அந்த ஆம்பளைங்க கூட ஒரு கேம்ப் ஃபயர் கிரியேட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. சோஃபி கொஞ்சம் வாயாடியா தான் இருக்கா. அவ எதையுமே பார்க்காம அந்த 4 பேரையும் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கா. ஆனா கெலி பாக்குறதுக்கு ரொம்ப அமைதியான பொண்ணு மாதிரி தான் தெரியுறா. சோஃபி ஜாஷோட வாட்சை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் இது சாதாரண வாட்ச் எல்லாம் கிடையாது, இது ஸ்பெஷல் வாட்ச், இதுல இருக்கிற டிராக்கரை ஆக்டிவேட் பண்ணா எந்த இடத்துல இருந்தாலும் ஹெல்ப் லைனுக்கு இன்ஃபர்மேஷன் போயிடும் அப்படின்னு சொல்றான். இப்போ சோஃபி இவனுங்க கிட்ட அவனுங்க ரெண்டு பேரும் அந்த மலையை நாளைக்கு ஏற போறதா சொல்லிட்டு இருக்கும்போது டெய்லரும் நாங்களும் அந்த மலையை தான் நாளைக்கு ஏற போறோம் அப்படின்னு சொல்றான். ஆனா அவனுங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. என்னன்னா, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் நாளைக்கு அந்த மலையை தொங்கிக்கிட்டே ஏற போறாங்க அப்படின்னு சொல்றாளுங்க. இவனுங்க நினைச்சது என்னவோ ஹைக்கிங் மாதிரி, ஆனா இந்த பொண்ணுங்க ப்ரொஃபஷனல் கிளைம்பர்ஸ். இப்போ டைம் ஆயிட்டதுனால கெலியும் எழுந்து தூங்கலான்னு போகும்போது ஜாஷ் அவளோட கையை பிடிக்கிறான். இது கெலிக்கு சுத்தமா பிடிக்கலங்க. இதனால அவனும் அவ கையை விட்டுடுறான். அவளும் அங்க இருந்து போயிடுறா. இந்த ஜாஷ் சோஃபி கிட்ட நாளைக்கு நீங்களும் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது அவ அதுக்கு சிரிச்சுக்கிட்டு நாங்க தனி வழியா போறோம், நீங்க தனி வழியா போங்கன்னு சொல்லிடுறா. அந்த காட்டேஜ்குள்ள கெலியை காட்டும் போது அவ தன்னோட ஹேண்டிகேம்ல ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கா. அதுல கெலியோட பாய் ஃப்ரெண்ட் லூகா 5வது முறையா அந்த மலையை ஏறறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கான். ஆனா கெலிக்கு அதுதான் முதல் முறை. அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே அவ கண்ணீர் விடுறா. நமக்கு அப்ப கெலியும் லூக்காவும் எப்படி சந்திச்சாங்கன்ற ஒரு பிளாஷ்பேக்கையும் காட்டுறாங்க. இப்ப அந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு கெலியும் தூங்க போயிடுறா. இப்ப வெளியே அந்த குரூப்பை காட்டும் போது சோஃபி நிறைய குடிச்சதுனால ஜாஷ் கூட கொஞ்சம் க்ளோஸா இருக்கிறா. அதுக்கப்புறம் அவ தன்னை ரிலீவ் பண்ணிக்கிறதுக்காக அந்த காட்டுக்குள்ள போகும்போது ஜாஷோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவன்கிட்ட நீ தேவையில்லாம அந்த பொண்ணுகிட்ட க்ளோஸ் ஆகுற, உனக்கு ஃபியான்சி ஏமி வேற இருக்கா, மறந்துட்டியா அப்படின்னு சொல்றானுங்க. அதுக்கு அவன் என்னோட 40 வருஷ வாழ்க்கைய ஒரே பொண்ணு கூட செலவு பண்ண எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த காட்டுக்குள்ள போறான். இப்ப சோஃபி வேலையை முடிச்சுட்டு திருப்பி வந்துட்டு இருக்கும்போது ஜாஷ் அவளை திடீர்னு கிஸ் பண்ண ட்ரை பண்றான். அவனும் அவனை அவாய்ட் பண்ணலாம் நினைக்கும் போது அவன் ஃபோர்ஸ்ஃபுல்லா சோஃபியை கீழே தள்ளி அவளோட ஒன்னா இருக்கிறதுக்கு ட்ரை பண்றான். இப்ப சோஃபியோட அலற சத்தம் வெளியே இருக்கிறவனுங்களுக்கு எல்லாம் கேக்குது. அதே நேரத்துல சோஃபி தன்னோட நகத்தால ஜாஷோட மூஞ்சில ஒரு கீறலை போட்டுடுறா. இப்ப அவனுங்க ஃப்ரெண்டுங்கள ஒருத்தன் ஜாஷை புடிச்சு தள்ளிட்ட உடனே சோஃபியும் பயந்து போய் ஓட ஆரம்பிக்கிறா. இப்ப அவனுங்க 3 பேருமே சோஃபியை பின்னாடியே துரத்திக்கிட்டு போறானுங்க. அவனுங்க அவகிட்ட ஜாஷ் பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் போறானுங்க. ஆனா இந்த பொண்ணு பயந்து போய் அந்த மலையில இருந்து உச்சியில நின்னுட்டு இருக்கா. இப்ப இந்த பைத்தியக்காரன் ஜாஷ் மறுபடியும் வந்து சோஃபியை புடிச்சு அந்த மலையில இருந்து தள்ளி விட்டுறாங்க. அவளும் கீழே விழுந்து அவளோட குறுக்கெலும்பு உடைஞ்சு போயிடுது. ஆனா அவ சாகல, உயிரோட தான் இருக்கா. அந்த காட்டேஜ்குள்ள கெலியும் ஏதோ சத்தம் கேட்டு எழுந்து போய் வெளியே பாக்குறதுக்காக போறா. அவ சோஃபியை தேடுறதுக்காக அந்த கேம்ப் ஃபயர் கிட்ட போகும்போது அந்த இடத்துல யாருமே இல்ல. இப்ப அவனுங்க 4 பேருமே சோஃபி கெஞ்சிட்டு இருக்கிறத பாக்குறானுங்க. அதுல ரேன்னு ஒருத்தன் 911க்கு கால் பண்ணலாம்னு ட்ரை பண்றான். ஆனா ஜாஷ் அதை தடுத்துட்டு, இப்ப நீ போலீஸ்க்கு கால் பண்ணினா நம்ம 4 பேருமே உள்ளதான் போனோம், நம்ம இது ஒரு ஆக்சிடென்ட்னு சொன்னா எவனுமே நம்ப மாட்டான், ஏன்னா என் முகத்துல வேற இவ கீறல் போட்டிருக்கா, பத்தாத்துக்கு ஜாக்கோட கையும் கடிச்சிருக்கா, அவளோட நகத்துக்கு உள்ள என்னோட ஸ்கின் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றான். இப்ப ஜாஷ் அவனுக்கு 3 பேர்கிட்டயும் இவளை உயிரோட விட்டா நம்ம வாழ்க்கையே நாசமா போயிடும், நமக்கு வேற வழி கிடையாது, இவளை கொன்னுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணிடுறான். அப்ப அவன் ஒரு கல்லை எடுத்து சோஃபியோட தலையிலேயே போடுறாங்க. அதுக்கப்புறம் அவன் அந்த கல்லை எடுத்து ஜாக் கிட்ட கொடுத்து அவனே அந்த பொண்ணை அடிக்க வைக்கிறான். அது மட்டும் இல்லாம ரேவோட கையிலயும் ஃபுல்லா ரத்தத்தை தேய்ச்சிட்டு இப்போ இவளோட கொலையில நம்ம எல்லாருக்குமே சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றான். சரியான சைக்கோவா இருப்பான் போல இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் அவளோட நகத்துல இருக்கிற ஸ்கின் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு அவளா அந்த மலையில இருந்து இன்னும் கீழே போடலான்னு சொல்றான். ஏன்னா இதை பார்க்கும்போது போலீஸுக்கு இவ குடி போதையில மலையேற ட்ரை பண்ணி விழுந்துட்டா அப்படின்ற மாதிரி நம்பிடுவாங்கன்றதுக்காக இதை சொல்றான். இது எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது கெல்லியும் அந்த ஸ்பாட் பக்கத்துல வந்துடுறா. ஏதோ மோசமா நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட அவளும் தன்னோட கேமரால வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது அவனுங்க சோஃபியோட பாடியை தூக்கி அந்த மலையில இருந்து போடுறானுங்க.
இதை பார்த்துட்டு கெலி உணர்ச்சி வசப்பட்டு கத்திடவே அவனுங்களும் கெலியை இதை பார்த்துட்டான்னு சொல்லி அலர்ட் ஆயிடுறானுங்க. இப்போ ஜாஷ் கெலி கையில ஒரு கேமரா இருக்கிறத நோட் பண்ணிட்டு அவனுங்க எல்லாரும் கெலியை துரத்திக்கிட்டே ஓடுறானுங்க. இப்ப அவ இவனுங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த காட்டுக்குள்ள ஒரு மரத்துக்கு அடியில உட்காந்துக்கிறா. அவனுங்களும் அவளை சல்லடை போட்டு தேடிட்டு இருக்கானுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கெலியும் அவ கேபின் கிட்ட ஓடும்போது அவளுக்கு முன்னாடி ரே வந்துடுறான். ஆனா அவன் அந்த பொண்ணை தடுக்கவே இல்லைங்க. இப்போ அவன் அந்த கேபின்ல இருந்து தன்னோட கிளைம்பிங் கியர் எடுத்துக்கிட்டு அந்த மலையை ஏறுறதுக்காக அதை நோக்கி ஓடுறா. விஷயம் என்னன்னா இவனுங்க யாருமே ப்ரொஃபஷனல் கிளைம்பர்ஸ் கிடையாது. அதனால இவனுங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் வழின்னு சொல்லிட்டு அவளும் ஓடுறா. ஓடி போன கெலியும் அந்த மலையை ஏற ஆரம்பிக்கும் போது பின்னாடியே டெய்லரும் ஏற ஆரம்பிக்கிறான். இதை பார்க்கும்போது நம்மளுக்கே அந்த மலை ஏறுற மாதிரி தோணுதுங்க. டெய்லர் கெலி அளவுக்கு வேகமா ஏறலனாலும் சில சமயம் அவ கிட்ட போயிடுறான். ஆனா அவ அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி போறா. அப்ப அவன் கெலியோட கிளைம்பிங் கியரை புடிச்சு இழுக்கிறான். அது மட்டும் கையோட வந்து கீழே வந்து விழுந்துடுது. இப்ப கெலியும் வேற வழி இல்லாம டெய்லர் மூஞ்சிலே ஒரு கிக்க விடுறா. இதனால அவனும் கீழே விழுந்து அவன் காலை உடைச்சுக்கிறாங்க. அவனோட கால்ல இருக்கிற தண்டு எலும்பு வெளியே வந்து நிக்குது. இப்ப அவனுங்க 3 பேருக்குமே என்ன பண்றதுனே தெரியல. கடுப்பான ஜாஷும் கெலிய பார்த்து இதை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். இப்ப அவனுங்க டெய்லரை அவங்களோட கேபினுக்கு கூட்டிட்டு போய் அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு பதிலா இந்த ஜாஷ் டெய்லருக்கு நிறைய பெயின் கில்லர்ஸ் கொடுத்து அவனை அங்கேயே இருக்க வைக்கிறான். அப்ப அவன் டெய்லர் கிட்ட நாங்க என்ன 24 மணி நேரத்துல ரிட்டர்ன் வரலனா ஹெல்ப்புக்கு யாரையாச்சும் போன் பண்ணி கூப்பிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறான். இப்போ ஜாஷுக்கு இருக்கிற ஒரே ஒரு குறிக்கோள் அந்த கேமராவை எப்படியாவது வாங்கிடணும். ஏன்னா அதுலதான் அவனுங்க சோஃபியை கொலை பண்ணதுக்கான ஆதாரம் இருக்கு. இந்த விஷயத்துக்கு யார் தடையா இருந்தாலும் அவங்கள காலி பண்ணுன்ற எண்ணத்துல தாங்க ஜாஷ் இருக்கான். அதுக்கப்புறம் அந்த 3 பேரும் அந்த மலையை ஏறுறதுக்கு ஆரம்பிக்கிறானுங்க. கெலியும் தன்னோட பேக்குள்ள என்னதான் மிச்சம் இருக்குன்னு பார்க்கும்போது ஷூ இருக்கு, அதை எடுத்து போட்டுக்கிறா. அவ கிளைம்பிங் ரோப்பையும் அந்த டெய்லர் பிடிச்சி இழுத்ததுனால அதுவும் இப்ப இல்ல. ஒரு ப்ராப்பரான கியரே இப்ப அவகிட்ட இல்லைங்க. ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா ஒரு தண்ணி பாட்டில் மட்டும் அவகிட்ட இருக்கு. இப்ப அவனுங்க 3 பேரும் ஏற ஸ்டார்ட் பண்ணும்போது கெலியோட கீழே விழுந்த போனை கண்டுபிடிச்சிடறானுங்க. அப்ப மேல ஏறும்போது அது தவறி விழுந்திருக்கும் போல இருக்கு. ஜாஷ் அந்த 2 பேர்கிட்டயும் நீங்க மலை ஏறுங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவன் அந்த கேபினுக்கு போறான். அதுக்கப்புறம் ரேவும் ஜாக்கும் பேசிக்கிறாங்க. ரே ஜாக் கிட்ட, டேய் நம்ம பண்றதெல்லாம் ரொம்ப தப்புடா, ஒரு கொலையும் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணையும் கொலை பண்றதுக்காக துரத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றான். ஆனா அதுக்கு ஜாக், நமக்கு வேற வழி கிடையாது, இதை பண்ணா மட்டும் தான் நம்மளால உயிரோட இருக்க முடியும் அப்படின்னு சொல்றான். இப்போ ரொம்ப நேரம் ஆகியும் ஜாஷ் ரிட்டர்ன் வராதனால ஜாக்கும் என்ன ஆச்சுன்னு பாக்கிறதுக்காக அந்த கேபினுக்கு போகும்போது ஜாஷ் அந்த கேபின்குள்ள இருந்து பதட்டமா வர மாதிரி தெரியுது. அவனும் ஜாக்கை கடந்து அந்த மலை ஏறதுக்கு போறான். இப்போ ரே அந்த மலையை ஏற ஆரம்பிச்சு கெலி பின்னாடியே ஃபாலோ பண்ணி போறான். கெலி இப்போ ரொம்ப போக்கஸ்டா ரொம்ப காமா அந்த மலையை ஏறுறா. அவளுக்கு அவ மைண்டுக்குள்ள தன்னோட பாய் ஃப்ரெண்ட் சொன்னது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. அவன் கெலி கிட்ட மலை ஏறுறது ஒரு செஸ் மாதிரி, நம்ம உடம்புல இருக்கிற வலிமையை விட மனசுல இருக்கிற வலிமை தான் மலை ஏறுறதுக்கு உதவும் அப்படின்னு சொன்னதான் அவளுக்கு ஞாபகம் வருது. அவளும் ஏறிட்டே இருக்கும்போது ஒரு மேப்பை வச்சு அவ போற ரூட் கரெக்டான்னு பார்த்து செக் பண்ணிட்டு இருக்கா. இவனுங்களும் கெலியை விட்டு ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. அவனுங்க கிட்ட மலை ஏறுறதுக்கு நல்ல கியர்லாம் இருக்கு. அதனால ஈஸியா மேல ஏறி போறானுங்க. இப்போ மேல ஏறிட்டு இருக்க கெலிக்கு இன்னொரு விதமான ஆபத்து வருது. அவளோட கை பக்கத்துல ஒரு பாம்பு வருதுங்க. அதை பார்த்த கெலி பதட்டமே படாம ரொம்ப அமைதியா காமா அங்கேயே இருக்கா. இதனால அந்த பாம்பு அவளை கடந்து போயிடுது. அவ கையில கிளவுஸ் கூட இல்லாதனால அந்த மலை ஏறும்போது அவ கையெல்லாம் புண்ணாகுது. அவ ஒரு இடத்துல நின்னுட்டு கொஞ்சமா தண்ணியை குடிச்சிட்டு அந்த பாட்டில வைக்கிறா.
துரதிருஷ்டவசமா அந்த வாட்டர் பாட்டில் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருதுங்க. இதை பார்த்த ஜாஷும் அவன் வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணியை குடிச்சு கெலிய வெறுப்பேத்துறான். அது மட்டும் இல்லாம அவன் கெலியோட போன்ல இருந்து இவனோட போன்ல இருக்க ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்லாம் அனுப்பிச்சுக்கிறான். பத்தாவதுக்கு அவளோட ஸ்டேட்டஸ் எல்லாம் தாறுமாறா அப்டேட் பண்றான். ஆனா இவன் பண்றதெல்லாம் பார்த்து கலங்காத கெலி அவன் அவாய்ட் பண்ணிட்டு கையில பவுடரை தடவிக்கிட்டு மறுபடியும் அந்த மலையை ஏற ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அவ ஒரு கட்டத்துல அங்க ஒரு கயிறு இருக்கிறத பாக்குறா. அதை எப்படியாவது ரீச் பண்ணலாம் ட்ரை பண்றா. ஆனா அது ரொம்ப தூரத்துல இருக்கு. இப்போ அவ தன்னோட பேக்ல இருக்கிற ஒரு ஒயரை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை வச்சு அந்த கயத்தை கிட்ட எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. எப்படியோ அந்த கயத்தை இழுத்துடுறா. அந்த நேரத்துல அவளுக்கு அவளோட பாய் ஃப்ரெண்ட் லூக்கா அவளுக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் தாவறதுக்கு என்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி கொடுத்தது ஞாபகம் வருது. அவன் சொல்லி கொடுத்த மாதிரியே ஃபாலோ பண்ணி சக்சஸ்ஃபுல்லா இன்னொரு இடத்த போய் பிடிச்சிடுறா. இப்போ அவனுங்க 3 பேரும் ஒரு ஈஸியான ரூட்டை கண்டுபிடிச்சு கெலியை விட ரொம்ப வேகமா போறதுக்காக அந்த ரூட்ல போறானுங்க. ஆனா கெலி அந்த மலையோட பிளாட்டான பகுதியில இருக்கிறதுனால அவனுங்க என்னதான் சீக்கிரம் போனாலும் அவளை பிடிக்க முடியாது. கொஞ்ச நேரத்துல கெலி அந்த மலையில ஒரு பழைய டென்ட்டை பார்த்துட்டு அங்க ஒரு பிரேக் எடுக்கிறதுக்காக உட்கார்றா. இவனுங்களும் கெலிக்கு மேல போய் அவ மேல ஏறி வர்றதுக்காக வெயிட் பண்றானுங்க. எப்படியும் கெலி இவனுங்களை கிராஸ் பண்ணி தான் போயாகணும். இப்ப அந்த ஜாஷ் ஒரு கயிறை போட்டுட்டு அதுல அந்த கேமராவை கட்டி விட்டினா நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன்னு சொல்றான். ஆனா அவன் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு கெலி ஒன்னும் முட்டாள் கிடையாதுங்க. அவ அந்த ரோப்ல அவனை கடுப்பேத்துற மாதிரி ஒரு பேப்பர்ல எழுதி அனுப்புறாங்க. இதை பார்த்துட்டு ஜாஷ் இன்னும் கடுப்பாகிறான். இப்போ ராத்திரி ஆக போறதுனால கெலிக்கு வேற வழி இல்லாம அந்த பழைய டென்ட்லயே அவளோட நைட்டை ஸ்பெண்ட் பண்ண முடிவெடுத்து அதை ப்ரிப்பேர் பண்றா. அவ அந்த பழைய டென்ட்ல இருந்து நிறைய பொருளை கண்டுபிடிக்கிறா. அப்போ அதுல ஒரு ஷார்ப்பான பொருளும் அவளுக்கு கிடைக்குது. பின்னாடி யூஸ் ஆகும்னு சொல்லி அவ அதை எடுத்து வச்சுக்கிறா. எப்படியும் அவ்வளவு முயற்சி பண்ணி அந்த டென்ட்டை ரெடியாக்கி அந்த ராத்திரி அதுல ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி அதுக்குள்ள போய் படுத்துக்கிறா. என்னதான் அவளுக்கு அவனுங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருந்தாலும் இப்போதைக்கே அவ பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குங்க. அவனுங்களும் கெலியோட போன்ல இருந்து இதே ஸ்பாட்டுக்கு தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவளும் அவ பாய் ஃப்ரெண்டும் வந்திருக்காங்க. அப்ப மலை ஏறும்போது அவளோட பாய் ஃப்ரெண்ட் லூக்கா அவளுக்கு வித்தியாசமா ப்ரொபோஸ் பண்ணுன்றதுக்காக அந்த மலையை ஏறும் போதே அவளுக்கு ப்ரொபோஸ் பண்றான். ஆனா துரதிருஷ்டவசமா அவனோட கிரிப்பு மிஸ் ஆகி லூக்கா கீழே விழுந்து இறந்துடுறாங்க. இதை அந்த போன்ல இருந்து இவனுங்க தெரிஞ்சுக்கிறானுங்க. இப்போ கெலியும் தூங்குறதுக்காக அந்த டென்ட்லயே படுக்கும்போது மேல இருக்கிற ஜாஷ் ஒரு பையில ஃபுல்லா கல்லெல்லாம் கொட்டி அந்த பைய கீழே போடும்போது அது நேரா போய் கெலியோட டென்ட்லயே இடிக்குதுங்க. இதனால தூங்கிட்டு இருந்த அவளும் வெளியே வந்து விழுறா. ஆனா எப்படியா அவ அந்த டென்ட்டை புடிச்சு தொங்கி கஷ்டப்பட்டு மேல ஏறிடுறாங்க. இப்போ குளிர் வேற வெளுத்து வாங்குது. அவளும் மறுபடியும் அந்த டென்ட்டுக்குள்ள போய் படுத்துக்கிறா. அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஜாக் அவனோட கத்தியை வச்சு அந்த டென்ட்டை கிழிக்க ஆரம்பிக்கிறான். அவன் மேல இருந்து தொங்கிக்கிட்டே வந்து எப்படியோ கெலிய புடிச்சிடுறான். ஆனா அந்த பொண்ணு அந்த நேரத்துல அவளுக்கு கிடைச்ச அந்த கூர்மையான பொருளை வச்சு ஜாக்கோட ஷோல்டர்லயே குத்திடுறா. இதனால அவனும் அந்த கயத்துல தொங்கும் போது இவனும் தவறி விழுந்து அவனை புடிச்சுக்கிட்டு தொங்குறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே அந்த மலையில தொங்குற மாதிரி இருக்கு. இப்போ கெலி உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது மேல இருந்த ரேவும் ஜாஷும் அந்த கயிறை புடிச்சு இழுத்து மேல தூக்குறாங்க. இப்போ மேல வந்த கெலிய ஜாஷ் பிடிக்கும் போது அவ ஜாக்கோட ஷோல்டர்ல இருந்த கத்தியை எடுத்து அந்த கயிறை கட் பண்ணிடுறா. இதனால அவ கீழே விழும்போது அதிர்ஷ்டவசமா அவ அந்த டென்ட்டை பிடிச்சி எப்படியோ தொங்கிடுறா. மறுபடியும் போராடி எப்படியோ அவ அந்த மலையில ஏறின உடனே அந்த டென்ட்டும் இப்போ புடுங்கிட்டு கீழே விழுந்துடுதுங்க. இப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த டென்ட்டும் இல்லாதனால அந்த உரையிற குளிர்ல அவ அங்கேயே தான் உட்காந்துட்டு இருக்கணும். ஆனா அவ எந்த காரணத்திலயும் அந்த கேமரா மட்டும் விட்டுடலங்க. ஜாஷுக்கு கெலியோட உடம்புல இருந்த அந்த நெக்லஸ் மட்டும் மாட்டிக்குது. அவளோட பாய் ஃப்ரெண்ட் ஞாபகார்த்தமா இருந்த ஒரே பொருளும் இப்ப இவங்கிட்ட இருக்கு. இப்ப ஜாக் ஜாஷ் கிட்ட நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு, நம்ம ஹெல்ப்புக்கு யாராவது கூப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது ஜாஷும் அவனுங்களை நம்ப வைக்கிற மாதிரி கண்டிப்பா நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுக்கு 3 பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது ஜாக்கோ ரேவும் ஜாஷை பத்தி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க. அப்ப ஜாக் என்ன சொல்றான்னா, எனக்கு என்னமோ இவன் யாருக்கும் போன் பண்ற மாதிரி தெரியல. இதை நான் ஏன் சொல்றேன்னா, முன்னாடி அவன் போன் பண்றதுக்காக அந்த கேபினுக்கு போகும்போது நானும் பின்னாடியே போனேன். ஆனா அந்த நேரத்துல அவன் அந்த கேபினை விட்டு பதட்டமா வெளியே வந்தான். எனக்கு என்னமோ இவன் டெய்லரோ ஏதோ பண்ணிருப்பான்னு தோணுது அப்படின்னு சொல்றான். டெய்லர் எதனா ஹெல்ப்புக்காக யாருக்குன்னா போன் பண்ணிட்டானா பிரச்சனை ஆயிடும் சொல்லிட்டு ஒருவேளை டெய்லரை இவன் கொன்னுட்டானோ அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்றான். இதனால இப்ப இவனுங்க 2 பேரும் ஜாஷ் கையில இருக்கிற அந்த GPS வாட்சை ஆக்டிவ் பண்ணலாம்னு நினைக்கும் போது ஜாஷ் தூங்கலாம் இல்லைங்க, இவனுங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்திருக்கான். அவர் ரேவோட கையை தடுத்து அவனுங்க 2 பேரையும் மிரட்டுறான். அதுக்கப்புறம் அவனுங்க எல்லாருமே மறுபடியும் தூங்க ஆரம்பிக்கிறானுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஜாக் அந்த மலை உச்சில இருந்து ஒண்ணு கடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பின்னாடி இருந்து ஜாஷ் அவனை அடிச்சு அந்த மலையில இருந்து தள்ளி விட்டுறாங்க. அவன் கீழே விழுறத கெலியும் பாக்குறா. தூக்கத்துல இருந்து எழுந்த ரேவும் ஜாக் எங்கன்னு கேட்கும்போது அவனை நான் டெய்லரை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சேன்னு சொல்லி ஜாஷும் போய் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ரே ஜாஷ் கிட்ட நான் வேணா கெல்லி கிட்ட போய் பேசி பாக்குறேன், அப்படியாவது அவ அந்த கேமராவை தராளான்னு பாப்போன்னு சொல்லிட்டு அவனும் அந்த மலையில இருந்து தொங்கிட்டே போய் கெல்லி கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அவன் அவளுக்கு சாப்பிடறதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சோஃபிக்கு நடந்த டிராஜடிக்கு அவன் மன்னிப்பு கேட்கறான். அந்த கேமரா மட்டும் என்கிட்ட கொடுத்துரு, போலீஸ் விசாரணையில நான் ஜாஷை போட்டு கொடுத்துறேன், அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு கெலி ரே கிட்ட, அட முட்டா பயல, நீ இன்னும் அவனை நம்பிட்டு இருக்கியா? இப்பதான் அவன் உன் ஃப்ரெண்டை மேல இருந்து தள்ளி விட்டான், அவன் தப்பிக்கணும்னா நம்ம 2 பேரும் கொலை பண்றதுக்கு அவன் யோசிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்றான். இப்போ அவன் அந்த கேமராவையும் ரே கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. என்னடா இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாலேன்னு நினைக்கிறீங்களா? வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ ரேவோ மேல ஏறி வந்த உடனே அவங்கிட்ட இருந்து கேமரா வாங்கி ஜாஷ் செக் பண்ணும்போது அதுல மெமரி கார்டு மட்டும் இல்லைங்க. இப்போ கெலி சொன்னதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக ரேவும் டெய்லரோட போனுக்கு கால் பண்ணி பாக்குறான். அந்த போன் ஜாஷோட பாக்கெட்ல அடிக்குது. இப்பதான் அவனுக்கு ஜாஷ் டெய்லரையும் கொன்னுட்டான்றது தெரியுது. இப்போ அவனுக்கு 2 பேருமே அடிச்சுக்க ஆரம்பிக்கிறானுங்க. சண்டையில ஜாஷ் ரேவை போட்டு அடிச்சுட்டு அவன் உடம்பு முழுக்க சரக்கு ஊத்தி விட்டுட்டு அவன் அந்த மலையில இருந்து கொளுத்தி கயித்துல கட்டி தொங்க விட்டுறாங்க. கெலியோட கண்ணு முன்னாடியே அவன் எரிஞ்சுக்கிட்டே அந்த மலையில இருந்து கீழே விழுறான். இப்ப ஜாஷ் கெலியோட நெக்லஸ கழுத்துல போட்டுக்கிட்டு அடுத்து கெலியை தீத்து கட்டுறதுக்கு முடிவெடுக்கிறான். அந்த நேரத்துல கெலி அவன் நின்னுட்டு இருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல அந்த கத்தி இருக்கிறத நோட் பண்றா. அவளும் எப்படியோ ஏறி போய் அந்த கத்தியை எடுத்துடுறாங்க. அவ அதை எடுத்துக்கிட்டு மேலே ஏறி வரும்போது ஒரு பாம்பை பார்த்த உடனே அவளுக்கு ஒரு ஐடியா தோணுது. இப்ப ஜாஷ் கயித்தை கட்டிக்கிட்டு தொங்கிக்கிட்டு கெலிய தானே முடிச்சு கட்டலாம்னு சொல்லிட்டு கீழே போறான். அவ கிட்ட போன ஜாஷும் அந்த மெமரி கார்டை என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவளை மிரட்டும் போது அந்த கார்டு என்னோட பேக்குள்ள இருக்கு, அந்த பேக்கை நான் அந்த பொந்துக்குள்ளதான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜாஷ் கிட்ட சொல்றா. அவனும் அவ சொல்றதை நம்பி அந்த பொந்துக்குள்ள கையை விடுறான். ஆனா உள்ள இருந்து அந்த பாம்பு அவன் கையை கடிச்சிடுதுங்க. இப்ப கடுப்பான ஜாஷும் கெலிய போட்டு அடிச்சிட்டு இருக்கும்போது அவளும் சும்மா இல்லைங்க, பதிலுக்கு அவனை போட்டு அடிக்கிறா. அந்த மலை உச்சியில அவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கரமான சண்டை நடக்குது. ஒரு கட்டத்துல கெலி அவ வச்சிட்டு இருந்த கத்தியை வச்சு ஜாஷோட கயத்தை கட் பண்ணி விட்டுறா. இதனால அவன் பேலன்ஸ் போய் அங்க இருந்த ஒரு கல்லை பிடிச்சி தொங்குறாங்க. இப்போ ஜாஷ் கெலியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கற மாதிரி இப்ப காலுக்கு கீழே இருந்த கல்லை பிடிச்சிட்டு உயிருக்காக தொங்கிட்டு இருக்கான். கெலிக்கு இப்போ தன்னோட ஃப்ரெண்ட் சோஃபியோட மரணத்துக்கு ஜாஷ பதில் சொல்ல வைக்கிற மாதிரி அவன் கழுத்துல இருந்த நெக்லஸ கழட்டிட்டு அவன் கையில கட்டிட்டு இருந்த GPS வாட்சோட லொகேஷனையும் ஆன் பண்ணிட்டு இப்ப அவ ஜாஷோட கை மேல அவ காலை வச்சு நசுக்குறாங்க. இப்போ தெரியுதாடா யாரு பாஸ்ன்னு சொல்லிக்கிட்டே அவ அதை செய்யும் போது அவனும் கிரிப்பு போய் அங்க இருந்து கீழே விழுந்து இறந்து போறான். கெலி இப்போ அந்த ஆபத்துல இருந்து வெளியே வந்துடுறா. அவளுக்கு அவளோட பாய் ஃப்ரெண்டோட ரிங்கும் கிடைச்சிடுது. அந்த மெமரி கார்டு எவிடன்ஸும் அவ கையில தான் இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ்ல கெலி விடாம அந்த மலையை ஏற ஆரம்பிக்கிறா. அவ தன்னோட பாய் ஃப்ரெண்டோட கம்ப்ளீட் பண்ண வேண்டிய அந்த கிளைம்ப அவனோட நினப்பிலேயே ஏறி முடிக்கிறா. இப்போ சூரியன் உதயமாகும் போது தூரத்துல ஒரு ஹெலிகாப்டர் சத்தம் வரும்போது கெலிய ஜூம் பண்ணிக்கிட்டே அப்படியே படத்தை முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா இந்த படத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் நம்ம நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம மனசுல இருக்கிற நம்பிக்கை தான் நம்ம அடையணும்னு நினைக்கிறத அடைய வைக்கும். சோ நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான படத்தோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.